வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். கிராமப்புறத்தில் பிறந்து வளர்ந்து திருமணத்தினாலோ வேலைக்காகவோ நகர்ப்புறங்களில் வாழ நேரிடும் போது அவர்கள் முழுவதும் கிராமத்தை மறந்துடுறது இல்லைங்க. கிராமத்தின் பசுமையான இடங்கள் மட்டுமல்ல, உறவுகளின் பாசத்துக்காகவும் அவர்கள் ஏங்க தான் செய்கிறாங்க. இப்படி ஏங்குபவர் தான் இந்த கதையின் கதாநாயகன். இந்த கதையை அவரே சொல்வது போல எழுதியிருக்கிறார் எழுத்தாளர் ஆர். கீதாஞ்சலி. விட்டு விலகாத பாசம் என்ற இந்த சிறுகதை 2005 வெளிவந்திருக்கு. வாங்க இப்போ கதை கேட்கலாம். அதுக்கு முன்னே இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி தொடர்ந்து வரும் பதிவுகளை உடனுக்குடன் பாருங்கள். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஊருக்கு போகணும். அலுவலகத்தில் இருந்து வந்த களைப்போடு மனைவியிடம் சொன்னேன். எதுக்கு போகணும்? அந்த பாழா போன கிராமத்துக்கு நாம் போக வேண்டாம்னு எத்தனை தடவை தான் சொல்கிறது? என் மனைவியின் குரல் கொஞ்சம் ஓங்கியே ஒலித்தது. இன்னைக்கு கூட பெருமாள் லெட்டர் போட்டிருந்தான். அக்காவுக்கு ரொம்பவே முடியலையா, குடும்பத்தோட ஒரு நடை வந்து பார்த்துட்டு போகணும்னு எழுதியிருந்தான். அக்கா பையன் பெருமாள் லெட்டர் போட்ட விஷயத்தை பேண்டிலிருந்து கைலிக்கு மாறியவாறு மெதுவாக சொன்னேன். லெட்டர் போடுவான், ஏன் போட மாட்டான்? இன்னைக்கு நாமெல்லாம் கொஞ்சம் வசதியாக இருக்கிறோம், பிச்சு புடுங்கலான்னு உங்கள் ஆளுங்க நினைப்பாங்க. அதுக்கு தான் ஊருக்கு வா உலகுக்கு வான்னு லெட்டர் போட்டிருக்கான். நாம தான் உங்கள் ஆளுங்க சங்காத்தமே வேண்டாம்னு 7 வருஷமாக இந்த மெட்ராஸில் வந்து இருக்கோமே, எதுக்கு திரும்ப திரும்ப தொந்தரவு செய்கிறாங்களாம்? ஒருத்தர் நல்லா இருக்கிறது உங்கள் ஆளுங்களுக்கு பிடிக்காதே, பொரிந்து தள்ளினாள் என் மனைவி. எங்கள் வீட்டு ஆட்கள் என்றால் அவளுக்கு எப்போதுமே வேப்பங்காய்தான். ஆனால் அதற்கான காரணத்தை தான் இதுவரை என்னால் கண்டுபிடிக்க முடியல. இரவு சாப்பிட்டு விட்டு குடும்பத்தோட டிவி பார்த்து கொண்டிருந்தோம். போன் அடித்தது. என் மனைவி தான் எடுத்தாள். யாரு, அத்தையா? நான் பெருமாள் பேசுகிறேன், நல்லா இருக்கீங்களா? போன் ரிசீவரை மீறி சத்தம் பீறிட்டு வந்தது. மறுபடியும் ஊருக்கு வந்து அக்காவை பார்த்துவிட்டு போகும்படி வற்புறுத்தினான். எல்லாவற்றையும் +1 சேர தயாராக இருக்கும் எங்கள் மகள் பகவதி கேட்டுக்கொண்டிருந்தாள். எப்படிப்பா இருக்கும் உங்கள் கிராமம்? அத்தையின் முகமே எனக்கு மறந்து போச்சு. கிராமத்துக்கு போகலாம்ப்பா, ஆர்வத்துடன் சொன்னாள் பகவதி. ஆமாண்டி, அது கிராமமா, பாலைவனம் மாதிரி இருக்கும், மனுஷங்களா அவங்க என்று ஆரம்பித்து மீண்டும் ஒரு முறை எங்கள் கிராமத்தையும் என் மனுஷாலையும் குறை கூற ஆரம்பித்தாள் என் மனைவி. ஏமா, அப்பாவும் அந்த கிராமத்து ஆள் தானே, பிறகு நீ ஏன் அவரை கட்டிக்கிட்ட? மகளின் கேள்வியால் திடுக்கென நிமிர்ந்த என் மனைவியால் பதில் சொல்ல முடியவில்லை. எப்படி முடியும்? என்னை தேடி பிடித்தல்லவா வந்து கட்டினர்.
எம்காம் முடித்து வங்கியில் தேர்வு எழுதி வெற்றி பெற்று அதிகாரியாக நான் வேலைக்கு சேர்ந்திருந்த நேரம். ஒரு நாள் மாலை நேரம் கல்யாண புரோக்கர் வந்து அப்பாவை சந்தித்தார். வாரம் வாரம் இந்த இடத்துல இந்த நேரத்தில், அதுவும் காரில் உம்மை நான் எதிர்பார்க்கலை. வீட்டில் மாப்பிள்ளையை வச்சுக்கிட்டு எதிர்பார்க்கலைன்னா எப்படி? எதிர்கேள்வி கேட்டவாறே வீட்டு திண்ணையில் வந்து உட்கார்ந்தார் அவர். ஓய், நான் வந்திருக்கிற காரு யாருடையதுன்னு நினைக்கிறீரு? நாகர்கோவில் வடிவீஸ்வரத்தில் பேங்க் மேனேஜராக இருக்காரே பரமசிவம் பிள்ளை, அவரோடது தான். சுற்றி வளைக்காம விஷயத்துக்கு வாரேன். உங்கள் மகன் பேங்க்கில் வேலை பார்க்குறானே, அவனை அவர் ஏதோ பேங்க் மீட்டிங்கில் பார்த்துருக்காரு. அவனை பிடிச்சிருக்கு. பயல் நம்ம ஜாதின்னு தெரிஞ்சதும் அவரோட ஒரே மகளுக்கு அவனை கட்டி கொடுக்கலான்னு நினைக்கிறாரு. அவருக்கு சொத்தெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. பொண்ணு கிளி மாதிரி இருப்பா. நல்ல சம்பந்தம், விட்டுறாதேயும். மூச்சு விடாமல் பேசிக்கொண்டே போனார் பண்டாரம் பிள்ளை. இந்த சம்பந்தத்தில் அப்பா, அக்கா எல்லாருக்குமே விருப்பம் இருந்ததால் என் திருமணம் நடந்தது. இப்படி தான் என் கிராமத்துக்கு தேடி வந்து அக்காவின் விருப்பத்தால் மட்டுமே எனக்கு மனைவி ஆனால் உன் அம்மா என என் பெண்ணிடம் சொல்ல நாக்கு துடித்தது. அதன் பிறகு அந்த கிராமத்தை விட்டே என்னை பெயர்த்தெடுத்து நாகர்கோயில் கொண்டு வந்ததும், அதை தொடர்ந்து சென்னை வந்ததும், அப்பாவின் மறைவுக்கு பிறகு அக்காவை முழுசாக மறந்ததும் என் மகளிடம் நான் மறைத்த விஷயங்களில் சில. சரி, பழசெல்லாம் எதற்கு? அக்காவை பார்க்க குடும்ப சகிதம் சென்னையிலிருந்து புறப்பட்டோம். கிராமம் எப்படி இருக்கும் என பார்க்க என் மகளுக்கு ஒரே ஆர்வம். நாகர்கோவிலில் இறங்கியவுடன் கிராமத்துக்கு போயிடலாம் என நான் சொன்னதற்கு என் மனைவியிடம் இருந்து உடனடியாக கடும் எதிர்ப்பு. ஏன், இங்கே எங்கள் அப்பா வீடு இருக்கே, அங்கே போய் குளிச்சுட்டு அதுக்கு பிறகு உங்கள் ஊருக்கு போவோம் என்றாள். வந்த இடத்தில் பிரச்சனை வேண்டாம் என அவள் விருப்பத்துக்கு விட்டுவிட்டேன். மாமனார் வீடு, வழக்கமான உபசரிப்பு, உரிய மரியாதை. காலை டிஃபன் முடித்தவுடன் நம்ம காரிலேயே கிராமத்துக்கு போயிட்டு வந்துடுறாங்களே அக்கறையோடு சொன்னார் மாமனார். தவிர்க்க முடியவில்லை. கிராமத்தை நெருங்க நெருங்க என் இதயத்துக்குள் ஏதோ இனம் புரியாத ஒரு உணர்வு அழுகையாக வந்தது. இது சந்தோஷமா வேதனையா பிரித்து பார்க்க முடியவில்லை. கிராமம் மாறவே இல்லை, அப்படியே இருந்தது. அதே அம்மன் கோவில், கோவிலின் கூரை ஓடு கூட மாற்றி இருக்கவில்லை. கிராமத்து தெருக்களில் ஆள் நடமாட்டமும் இல்லை. அக்கா வீட்டின் முன் போய் கார் நின்றது. மாமா வந்தாச்சு உற்சாக குரல் எழுப்பியவாறே வீட்டுக்குள்ளிருந்து பெருமாள் ஓடி வந்தான். அப்போதுதான் வயலில் இருந்து திரும்பி இருப்பான் போலிருக்கு. உடலெல்லாம் வியர்வையும் மண்ணுமாக இருந்தது. வாங்க மாமா, வாங்க அத்தை.
வரவேற்றாள் என் அக்காவின் மகள் ஈஸ்வரி. அம்மாவுக்கு புதுசாக மருந்து ஏதோ வந்திருக்கு, உடனே வாங்கணும்னு டாக்டர் கூப்பிட்டு அனுப்பியிருந்தாரு. அதனால் டாக்டரை பார்க்க அப்பா நாகர்கோயில் போயிருக்காரு. வீட்டில் அத்தான் இல்லாததை சொன்னாள். வீட்டிற்குள் ஒரு பெரிய அறை, அதை ஒட்டி எதிரெதிரே இரண்டு சின்ன அறைகள். வீட்டின் சுவர் வெள்ளையை பார்த்து ஒரு மாமாங்கம் ஆகியிருக்கும். ஆங்காங்கே காரை உதிர்ந்திருந்தது. ஒரு அறையில் அக்கா படுத்திருந்தாள். அறைக்குள் நுழைந்தவுடனேயே எதிர் சுவரில் சின்ன சின்னதாக சாமி படங்கள், பெரிதாக அப்பா போட்டோ, அதன் மேல் அன்றைக்கு பூத்த செம்பருத்தி பூ. யாருமே படிக்காத இந்த குடும்பத்தில் என்னை மட்டும் கஷ்டப்பட்டு செலவு செய்து படிக்க வைத்து வளர்த்து ஆளாக்கி இந்த நிலைக்கு கொண்டு வந்த அப்பா படம் என் வீட்டில் போஸ்ட்கார்டு சைஸில் இருப்பது நினைவுக்கு வந்தது. அதில் பூ வைத்ததாக ஞாபகம் இல்லை. அறைக்குள் எட்டி பார்த்ததும் உடைந்து போனேன். ஆஜானுபாகுவாக இருக்கும் அக்கா அந்த கட்டிலில் கிழிந்த வாழை இலையாக படுத்திருந்தாள். எங்களை பார்த்ததும் கண்ணால் சிரித்தாள். அக்காவின் அருகில் கட்டிலின் ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டேன். நல்லா இருக்கியா? கையை பிடித்து தன் கைக்குள் வைத்து கொண்டாள். நல்லா இருக்கியாம்மா? என் மனைவியை பார்த்து கேட்டாள். அத்தையை உனக்கு தெரியுதா? என் மகளின் கன்னத்தை வாஞ்சையுடன் தடவினாள். என்னமோப்பா, 4-5 மாசமா உடம்பு இழைச்சி இப்படி ஆயிட்டேன். இன்னும் எத்தனை நாளோ யாருக்கும் பாரம் இல்லாமல் போயிடணும்பா சொல்லிக்கொண்டு விரக்தியாக சிரித்தாள். என்னால் தாங்க முடியவில்லை, அழுதுவிட்டேன். சின்ன வயதில் ஆஸ்துமாவால் நான் மூச்சு திணறும் போதெல்லாம் இதே கட்டிலில் என்னை படுக்க வைத்து தேங்காய் எண்ணெயை சூடாக்கி அதில் சூடத்தை போட்டு அது கரையும் வரை காத்திருந்து இளம் சூட்டோடு என் விழாக்களில் சூடு பறக்க தேய்த்து விடுவாள். கோதுமை தவிட்டை சூடாக்கி ஒத்தடம் கொடுப்பாள். பனை ஓலைகளை அடுப்பில் திணித்து பற்ற வைத்து கொதிக்க கொதிக்க கருப்பட்டி காப்பி போட்டு என்னை தன்னோடு சாய்த்து வைத்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டுவாள். எனக்கு மஞ்சள் காமாலை வந்தபோது அவளும் பத்திய சோறு சாப்பிட்டாள். இப்படி எனக்காக எல்லாம் செய்த அக்கா இப்படி படுத்து கிடப்பதை பார்த்தபோது வேதனையை விட எனக்குள் குவியல் குவியலாக குற்ற உணர்ச்சி. காலை டிஃபன் சாப்பிட சொன்னார்கள். சாப்பிட்டுட்டேன் என சொன்னவுடன் அவர்கள் முகம் அனிச்சமாக மாறியது. மாமா, உங்களுக்கு தண்டுக்கீரை புளிக்கறியும் அவியலும் பிடிக்குமாமே, அம்மா சொல்லியிருக்கா, மத்தியானத்துக்கு அதையே வச்சிடுறேன் கூறினாள் என் அக்கா மகள் ஈஸ்வரி. என் பொண்ணு கோமதி 10ஆம் கிளாஸில் 90% மார்க் வாங்கியிருக்கு. இதை ஈஸ்வரி தகவலாக சொல்ல என் மனைவியின் சாத்தான் மூளை வேலை செய்தது.
என்னங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட பணம் கேட்பா போல இருக்கு. கேட்டா 200 ரூபா கொடுங்க, கூடுதலாக ஒன்றும் வேண்டாம் என என்னிடம் கிசுகிசுத்தாள். பெருமாளுக்கு நாங்கள் போனது ரொம்பவே சந்தோஷம். என் மகளுக்கு நுங்கு பறித்து கொண்டு வந்து கொடுத்தான். இளநீர் வெட்டி கொடுத்தான். சைக்கிள் கேரியரில் அவளை வைத்து கொண்டு கிராமத்தை சுற்றி காட்டினான். அக்கா அருகில் போய் உட்கார்ந்தேன். கையை எடுத்து என் மடியில் வைத்து கொண்டேன். அவ்வப்போது கண்ணை திறப்பதும் மூடுவதுமாக இருந்தாள். என்னென்ன சிகிச்சை எடுத்தாள் என்பதை திக்கி திணறி சொன்னாள். நடக்க முடியலை, மூட்டுவாதம்னு சொன்னாங்க. எல்லா சிகிச்சையும் எடுத்தாச்சு, ஒன்றும் குணமடைஞ்ச பாடு இல்லை. இதுக்காக 2 ஏக்கர் நிலத்தை வித்திருக்கோம்ப்பா, மெல்லிய குரலில் சொன்னாள் அக்கா. உங்களை உங்கள் அக்கா வளர்த்ததெல்லாம் வாஸ்தவம்தான். இப்போ அவங்க சிகிச்சைக்கு நம்மக்கிட்ட பணம் எதிர்பார்க்குறாங்க போல இருக்கு. நாம் என்ன செய்ய முடியும்? 1000 ரூபாய் வேணா கொடுங்க. என் மனைவி சொன்னதற்கு பூம்பும் மாடு போல தலையாட்டினேன். ரொம்ப நாட்களுக்கு பிறகு மண் மனத்தோடு மதிய சாப்பாடு. புறப்படலாமா? சாப்பிட்டவுடன் மனைவி அவசரப்படுத்தினாள். புறப்பட தயாரானோம். கீரை தண்டுகளை மண்ணோடு பிடுங்கி கொண்டு மூச்சிறைக்க ஓடி வந்தான் பெருமாள். ஒவ்வொன்றும் 3 அடி உயரம் இருக்கும். நம்ம வயலில் கீரை இல்லை, 1 கிலோமீட்டர் போய் பிடுங்கிட்டு வாரேன். காருக்கு பின்னாடி வச்சிரட்டா என கேட்டவாறே அந்த கீரை தண்டுகளை வளையாமல் பாந்தமாக சாக்கில் சுற்றி காரின் டிக்கியில் வைத்தான். ஒரு மஞ்சள் பையை என் மகளின் கையில் கொடுத்தான். அதனுள் பொன்னிறத்தில் கொய்யாப்பழம். நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது தான். என் மனைவி கையில் ஒரு பெரிய பித்தளை தூக்கு பாத்திரத்தை திணித்தாள் ஈஸ்வரி. நீங்கள் வாரீங்கன்னு சொன்ன உடனேயே நம்ம பவானி ஆச்சிக்கிட்ட முறுக்கு பிழிய அம்மா சொல்லிட்டா. அதுதான் தூக்கில். மாமா போல படித்து பெரிய வேலைக்கு போகணும்னு நினச்சி மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கு, தன் மகள் கோமதியிடம் சொன்னாள் ஈஸ்வரி. கோமதியும் பொசுக்கென எங்கள் காலில் விழுந்து கும்பிட்டது. இந்தாம்மா புக் வாங்க வச்சுக்க என 200 ரூபாயை நீட்டினேன். வேண்டாம் மாமா, ஃபீஸ் கட்டியாச்சு, புத்தகமெல்லாம் வாங்கியாச்சு. நான் ரேங்க் வாங்கியிருக்கிறதால ஸ்கூலில் கொஞ்சம்தான் ஃபீஸ் வாங்கினாங்க. எவ்வளவோ சொல்லியும் அந்த பணத்தை வாங்க மறுத்துவிட்டாள் கோமதி. அக்கா படுத்திருந்த அறைக்குள் சென்றேன். புறப்பட்டுட்டியாடா கேட்டவாறே கண் விழித்தாள் அக்கா. என்னிடம் 1000 ரூபாயை நீட்டினாள் என் மனைவி. இந்தா வச்சுக்கக்கா என சொல்லியவாறே அக்கா கையில் பணத்தை கொடுத்தேன். மின்சாரத்தை தொட்டவள் மாதிரி உதறினாள். வேண்டாண்டா, பணமெல்லாம் இருக்கு, நான் போயிட்டேன்னா நீ வந்து வாய்க்கரிசி போட்டுட்டு போயிடு, அது போதும் எனக்கு. சொல்லும்போதே கண்ணீர் வடிந்தது. என் மகளின் கையை பிடித்து இழுத்து பக்கத்தில் உட்கார வைத்து கொண்டாள். நான் உனக்கு ஒரே அத்தை, உங்கள் அப்பன் சொல்லியிருக்கானா? இப்போவாது உன்னை பார்க்க முடிஞ்சதே.
என சொல்லியவாறு தன் கையில் அணிந்திருந்த ஒரு தங்க வளையலை கழற்றி என் மகளின் கையில் போட்டாள். இதெல்லாம் வேண்டாங்க்கா என நான் அவசர அவசரமாக மறுத்ததை அக்கா காதிலேயே வாங்கி கொள்ளவில்லை. பிறகு என் பக்கம் திரும்பி, நம்ம சுடலை மாடனுக்கு உன் பெயரில் அர்ச்சனை செய்ய சொல்லி நேத்தைக்கு கொடுத்தேன். அந்த பிரசாதம் இது. எப்பெல்லாம் உனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்கோ அப்பெல்லாம் சுடலை மாடனை நினச்சிக்கோ, உனக்கு ஒரு கஷ்டமும் வராது. பிரசாத பொட்டலத்தை தலையணைக்கு பக்கத்தில் இருந்து எடுத்து கண்ணில் ஒற்றி என்னிடம் கொடுத்தாள். நேரம் கிடைச்சா ஒரு நாள் தங்குறது மாதிரி வா, கண்ணால் விடை கொடுத்தாள். அந்த அறையை விட்டு வெளியே வரும்போது மனதினுள் பாறாங்கல்லை தூக்கி வைத்தது போல இருந்தது. நான் ஓடி விளையாடிய வீடு, அன்பை அள்ளி அள்ளி ஊட்டிய அக்கா, அவளது குழந்தைகள். நான் ஆண்டாண்டு காலமாக அவர்களை மறந்திருந்தாலும் என் மீதான பாசத்தை அப்படியே அடைக்காக்கும் ஜீவன்கள். இவர்கள் என்றைக்குமே விட்டு விலகாத பாசத்துக்கு சொந்தக்காரர்கள். இவர்கள் உங்ககிட்ட இருந்து பிச்சு பிடுங்கலாம்னு நினைப்பாங்க. இவர்கள் பற்றி என் மனைவி சொன்ன வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் மனதை தாக்கியது. என் உணர்வுகளை அவள் புரிந்திருப்பாள் என நினைக்கிறேன். தலைகுனிந்தாள். பெருமாள், ஈஸ்வரி, கோமதி ஆகியோர் காரின் அருகில் வந்து நின்று சந்தோஷமாக கையசைத்தனர். கூலிங் கிளாஸை எடுத்து போட்டுக்கொண்டேன். என் கண்ணீர் வெளியே தெரிவதை விரும்பவில்லை. மீண்டும் பாசாங்கு உலகு பயணம் துவங்கிவிட்டது. கார் மெல்ல மெல்ல வேகம் எடுத்தது. திரும்பி பார்த்தேன். அழகானபுரம் கிராம பார்வையில் இருந்து மறைந்திருந்தது. மனது மட்டும் அதே கிராமத்தில். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக்ஸ் கொடுத்தீங்கன்னா அது எனக்கு இன்னுமே என்கரேஜிங்காக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த கதையோட அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.